குளோசினா பால்பாலிஸ் எந்த நோயை உருவாக்குகிறது? லீஸ்மேனியாசிஸ், ஆப்பிரிக்க உறக்க நோய், யானைக்கால் நோய், மேற்கண்ட அனைத்தும். ஆன்சர் ஆப்பிரிக்க உறக்க நோய். நம்பர் டூ, குளோசினா பால்பாலிஸ் இதன் மூலம் கடத்தப்படுகிறது. ஜெட்டி, மணல் ஈ, கொசு. Answer one and two. Answer is Tsetse. பிளாஸ்மாலெம்மாவின் sandwich மாதிரியை முன்மொழிந்தவர்கள் யாவர்? Singer Nicolson, Danielli Davson, Gilliver, Hoffman, Naegeli. Answer Danielli Davson. Plasma படலத்திற்கு plasma படலத்திற்கு plasma lemma என பெயரிட்டவர் Naegeli, Kramer, Plowe, one and two. Answer Plowe. செயல் அடிப்படையில் புரோட்டீன் வகைகள் யாவை? அமைப்பு புரோட்டீன், நொதி புரோட்டீன், கடத்து புரோட்டீன், இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். பிளாஸ்மோடியத்தின் சிக்னெட் வளையம் காணப்படும் சுழற்சி கல்லீரல் சைசோகோனி, கேமிட்டோகோனி, எரித்ரோசைட்டிக் சுழற்சி, இவை அனைத்தும். ஆன்சர் எரித்ரோசைட்டிக் சுழற்சி. பலனோகிளாசஸின் காலர் ஒரு டேஷ் எலும்பு, இன உறுப்பு பகுதி, தசைப்பகுதி, இவை அனைத்தும். ஆன்சர் தசைப்பகுதி. மைட்டோகாண்ட்ரியாவின் உட்சவ்வில் டேஷ் கட்டுப்படுத்தப்பட்ட அளவில் காண உள்ளது. Phospholipid, sphingolipid, glycolipid, cardiolipid. Answer cardiolipid. பேசியோலாவின் மெகலியன் சுரப்பியின் வேலை என்ன? இனப்பெருக்க நாளம், முட்டைப்படலம், இனப்பெருக்க துளை, கொலாய்டல் பொருளை சுரப்பது. ஆன்சர் கொலாய்டல் பொருளை சுரப்பது. ஏடிஸ் ஏஜிப்டி பரப்புவது டேஷ் காலரா, சிக்கன்குனியா, டெங்கு, இவை அனைத்தும். Answer dengue.